தட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ரைட். இப்போ கையை வந்து தொப்புளுக்கு மேலே வச்சுக்கணும். அப்படியே தொப்புல வட்டமாக சுற்றுங்க, அழுத்தமாக. 1 2 3, கையை கோர்த்து கூட வச்சுக்கலாம். 4 5 6 7 8 9 10.
இல்லைப்பா.
ஆன்டி கிளாக்வைஸ் மலச்சிக்கல் வயிறு தொந்தரவு. 1 2 3 4 5 6 7, நல்லா அழுத்தமா.
எதடி போட்டோ எடுக்கிற?
8 9 10. வயிறு இயக்கணுமா? உடம்புல ரொம்ப முக்கியமானது தொடை பகுதி தான். தொடை பகுதி வலுவாக இருந்தால் சாகிற வரையும் கம்பீரமாக நடக்கலாம். அதனால நம்ம இதயத்தை நினைக்கிறோம், மூளை தான் பெருசுன்னு நினைக்கிறோம். யார் ஒருத்தர் காலை உறுதியாக வச்சுக்கிறாரோ அவர் தான் பலசாலி. அவர் தான் என்னது பலசாலி. வயது ஆக ஆக காலில் தான் வாதம் வரும். மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி வலி வந்து காலை எடுத்து வைக்க கூட விடாது. இப்போ சொல்லிக் கொடுக்குற பயிற்சியை நீங்கள் செஞ்சீங்கன்னா தொடை நரம்புகள் அனைத்தும் இயங்கும். சரிங்களா? மீண்டும் நல்ல நடை வர ஆரம்பிச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் இந்த தொடை இருக்கு இல்லையா, லைட்டாக அப்படி உட்காந்து, சேர்ல உட்காந்து கூட பண்ணலாம். இப்படி உட்காந்துட்டு இப்படி தட்டுவோம். 1 2 3 4 5 6 7, நல்லா அழுத்தமாக தட்டுங்க. ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்படி தட்டுனீங்கன்னா முன்னாடி இருக்க வலியெல்லாம் குறையும். இதை வந்து நம்ம கொஞ்சம் உள்ள இந்த தொடை உள்பக்கம் இருக்குல்ல, பின்னாடி சயாட்டிக்கா பெயின்லாம் குறையும், முதுகு வலி குறையும். இப்படி வச்சுட்டு சைடு உள்ள 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ரிலாக்ஸ்.
நக்கல் இருக்காங்க.
இன்னைக்கே எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கும். ரைட், அடுத்து லாஸ்ட் ஒன் வீக் முடிச்சிருவோம். இது மாதிரி நம்ம தலைக்கு வந்து முன்னாடி 10 தடவை போடுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சைடில் 1 2 3 4 5 6 7 8 9 10. இது 20 தடவை பண்ணிக்கலாம் டைமில். பின்னாடி கொட்டும் போது ரொம்ப மெதுவாக கொட்டணும், ஓங்கி கொட்டிடக்கூடாது. இன்னும் முகுளம் இருக்கு.
ஆமாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து காது. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து நம்ம கன்னம். 1 2 3 4 5 6 7 8 9 10. முடிஞ்சுச்சு. இவ்வளோதான் அக்குப்ரெஷர் யோகா. இப்போ எல்லாருக்கும் நல்லா சாப்பிட்ட மாதிரி தெம்பா இருக்கீங்களா? மாதம் பண்ணுங்க, 5 வயசு குறைஞ்சிரும்.
மாறிக்கலாம் ஐயா, தப்பு இல்லை. முடிஞ்சா இது வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் நம்ம சேனலில் வரும், சேனலை பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த ஹார்ட் எல்லாமே ரெக்கார்ட் சார், எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அந்த எடிட்டிங் கொடுக்கும்போது சார் இந்த பயிற்சிக்கு இடையில ஒரு சின்ன கேப் கொடுங்க, அவங்க கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்துருவாங்க. இல்லாட்டி இதை மட்டும் கட் பண்ணி அக்குப்ரெஷர் யோகான்ட்டு 2 போஸ்டிங்காக போட்டு விட்ருங்க. சரிங்களா?
இந்த மாதிரி அது மீட்டிங் ஒரு பகுதியாகவும் அக்குபஞ்சர் யோகான்னு
அதை ஒரு 2 இதாக போஸ்ட் பண்ணிடுவாங்க. எல்லாரும் சேனலில் இருப்பீங்க. இருக்குங்க. நான் நம்ம ராமகிருஷ்ண மடத்தில் யோகாசிரியராக இருக்கேன். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆன்லைன்லேயும் கிளாஸ் இருக்குது. உங்களுக்கு ஆர்வம் இருக்குது. என் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஃபோனில் கேட்டுக்கலாம், தெளிவாக கேட்டுக்கலாம். நம்பர் நோட் பண்ணிங்க. பேர் வந்து பெருமாள், யோகாசிரியராக இருக்கிறதுனால யோகா பெருமாள். சரிங்களா? யோகா பெருமாள். நம்பர் சொல்லட்டுமா? 99 43 93 52 82. மீண்டும் சொல்கிறேன், 99 43 93 52 82. 9943935282. யோகா பெருமாள். என்னங்க? இல்லைங்கய்யா, 99 43 93 93 103 போட்டீங்களோ? சாரி, 93 9352 9943935282. இல்லாட்டி நம்ம குரூப்பில் உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன். கூப்பிட்றவங்க அது வரைக்கும் கிளாஸில் இருக்கும். அது மாதிரி ஈவினிங் 5 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. சரிங்களா? மற்ற நேரம் கிளாஸில் இருப்பேன், எடுக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக திரும்ப கூப்பிட்டுருவேன். ஓயாமல் அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு தடவை அடிச்சுட்டு எடுக்கலைன்னா விட்டுருங்க. கண்டிப்பாக நைட்டு படுக்கிறதுக்குள்ளே எத்தனை கால் வந்துருக்கோ அத்தனைக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் தூங்குவேன். ரைட்? ஆனால் 10 to 5 அப்படின்றது ஒரு ஆப்டிமமான டைம். உங்களுக்கு எனி எமர்ஜென்சி எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. எமர்ஜென்சி எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. அலோபதி மருந்து, இங்கிலீஷ் மருத்துவ தவிர்த்து எந்த சந்தேகம்னாலும் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு உதவி, ஒரு அலோபதி டாக்டரை பார்க்கணுன்னாலும் கூப்பிடுங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் டாக்டர்லாம் 4 பேர் காலையில் யோகா வராங்க. மீனாட்சி மிஷன்லேருந்து வராங்க, வடமலையாலேருந்து வராங்க. எந்த டாக்டர் இருந்தாலும் அவங்கெல்லாம் யோகா பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? யோகா பண்ணுறாங்க.
மோடியே யோகா
நீங்களாம் மருந்து வாங்கி சாப்பிட்றீங்க.
நமக்கு தான் மெடிசன்.
அல்ல, அவங்க அவேர்னஸாக இருக்காங்க. சரிங்களா? அதனால எல்லாரும் யோகா பண்ணுங்க, முடிஞ்ச அளவு பண்ணுங்க. சார் இப்போ சொல்லிக் கொடுத்த கஷ்டமா? இது ஒரு 3 மாதம் பண்ணுங்க, மூட்டு வலி குறைஞ்சிடும். நான் சொல்லி கொடுத்த வாழ்வியலை கடைப்பிடிங்க. இட்லி தோசையை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள எதுவுமே, ஃப்ரிட்ஜுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா?